Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
Tamil Nadu ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொல்லியல் தளங்கள்ல பூஜ்ஜியம் புள்ளி நாலு ஏழு சதவீதம் மட்டும்தான் இது வரைக்கும் அகழாய்வு செய்யப்பட்ட இடங்கள். அவ்வளவுதான். இப்ப தமிழ்நாடு தொல்லியல் துறை மூ வந்து அகழாய்வு பண்ணாம மூடின இடங்களோட எண்ணிக்கை மத்திய அரசாங்கம் மூடின எண்ணிக்கையை விட அதிகம். இது நம்ம பாக்குறோம். இன்னைக்கு கீழடியில கார்பன் டேட்டிங்கை வந்துட்டு மத்திய அரசாங்கம் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்ற இவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இவர்கள் எடுத்த கார்பன் டேட்டிங்கை இவங்களே ஒத்துக்காம இருந்தவங்க. தமிழக தொல்லியல் துறையினோட கார்பன் டேட்டிங்கை தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லவே இல்லையே. இப்ப தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போக போறீங்கல்ல, அப்ப சொல்லுங்க, திராவிட மொழி நாங்கெல்லாம், எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க, திராவிட நாகரிகமே நமது நாகரிகம், நாம் எல்லாம் திராவிடர்கள்னு சொல்லுங்களேன்.
ம்.
ஒவ்வொரு முறையும் தேர்தல் வந்தா தமிழ் தமிழர்னு சொல்ல வேண்டியது, தேர்தல் முடிஞ்சா திராவிடர் திராவிடர் திராவிடர்னு சொல்ல வேண்டியது, திருப்பி தேர்தல் வந்தா தமிழ் தமிழர்னு சொல்ல வேண்டியது. இது வந்து ஒரு கேவலமான நாடகம். உலகத்திலேயே ரொம்ப மிக பழமையான இரும்புகள் இங்கே இருக்குன்னு நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கத்திட்டு இருந்தேன்.
ஆமா, சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து என்னை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்க, நக்கல் பண்ண ஆரம்பிச்சாங்க, கேலி செய்ய ஆரம்பிச்சாங்க, எனக்கு கிடைக்கக்கூடிய விருதுகளை தடுத்தார்கள், எனக்கு கிடைக்க வேண்டிய மேடைகளை தடுத்தார்கள். மிக கேவலமாக நடந்து கொண்டது ஆட்சி கடந்த ஆண்டுதான் வந்து ஒத்துக்கிட்டாங்க கடைசியில. இல்லைங்களா? அழுத்தத்தின் காரணமாக தான் ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதற்கான எந்த அங்கீகாரமும் எனக்கு கொடுக்கப்படல, எந்த அங்கீகாரம்.
ம்.
அதற்கு மாறாக தமிழர்களை வந்தேரின்னு எழுதிய ஒரு எழுத்தாளருக்கு தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய தலைவராக பதவி உயர்வு கொடுக்கப்படுகிறது.
ம்.
அவர் வந்து சொன்ன ஆய்வு வந்துட்டு இரும்பு கால ஆய்வின்படி முழுவையும் தவறான ஆய்வு.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வரலாற்று ஆய்வாளர் மரியாதைக்குரிய மன்னர் மன்னன் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அஹ் பொதுவாகவே புலம்பெயர் தமிழர்கள்கிட்ட அந்த தமிழ் உணர்வு அதிகமா இருப்பது போல தமிழர் வரலாற்று உணர்வுங்கிறது அதிகமா இருக்கும்னு பார்க்க முடியும். அஹ் குறிப்பாக தமிழகத்துல அஹ் இந்த நாகரிகம் கீழடி நாகரிகமா அது திராவிட நாகரிகம், சிந்துவெளி நாகரிகமா அது திராவிட நாகரிகம், இப்படிலாம் சொல்லப்படுற அந்த நரேஷன் உண்டு. இப்போது கீழடி நாகரிகத்தை மூத்த நாகரிகம்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொன்னா கூட அதை ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிறது அப்படிங்கிற கான்ஃபிளிக்ட்லாம் டிஸ்பியூட்லாம் போகுது. அஹ் உலக தமிழர்களுடைய பார்வை எப்படி இருக்குது?
தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய புரிதலின்மை நிகழ்ற இருக்கிற மாதிரி தான் உலக தமிழர்கள் மத்தியிலும் ஒரு புரிதலின்மை இருக்கு. கீழடி ஆய்வு தான் முதல் முதலாக கவனிச்சாங்க, கவனிக்க வைக்கப்பட்டார்கள்னு சொல்லலாம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி அகழாய்வுகள்லாம் எப்படி நடந்தது, அந்த அகழாய்வு முடிவுகள் என்னங்கிறது பத்தினா ஒரு பெரிய புரிதல் வந்துட்டு இந்த இடத்துலயும் இல்லை. இப்பொழுதுதான் வந்துட்டு இவ்வளவு அகழாய்வு தமிழ்நாட்டுல நடந்திருக்குது, இவ்வளவு அகழாய்வு நடக்காம இருக்கு. தமிழ்நாட்டில் கூடிய ஒட்டுமொத்த தொல்லியல் தளங்கள்ல பூஜ்ஜியம் புள்ளி நாலு ஏழு சதவீதம் மட்டும்தான் இது வரைக்கும் அகழாய்வு செய்யப்பட்ட இடங்கள், அவ்வளவுதான். இப்ப தமிழ்நாடு தொல்லியல் துறை மூ வந்து அகழாய்வு பண்ணாம மூடின இடங்களோட எண்ணிக்கை மத்திய அரசாங்கம் மூடின எண்ணிக்கையை விட அதிகம். இது நம்ம பாக்குறோம்.
ம்.
இன்னைக்கு கீழடியில கார்பன் டேட்டிங் வந்துட்டு மத்திய அரசாங்கம் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்ற இவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இவர்கள் எடுத்த கார்பன் டேட்டிங்கை இவங்களே ஒத்துக்காம இருந்தவங்க. தமிழக தொல்லியல் துறையினோட கார்பன் டேட்டிங்கை தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லவே இல்லையே. இப்ப கீழடியில கிடைச்சது வந்து கிமு ஆறாம் நூற்றாண்டுல தமிழ் இருந்ததுன்றதுக்கான ஆதாரம் கீழடியில கிடைச்சதுன்னா, கிமு எட்டாம் நூற்றாண்டுல தமிழ் இருந்ததுன்றதுக்கான ஆதாரம் நமக்கு கொற்கையில கிடைச்சது.
ஓகே. ம். ம்.
அப்ப கொற்கையை வந்து தமிழர் தாய்மொழின்னு யாரும் சொல்லவே இல்லை. ஏன் வந்து நீங்க மண்ணை போட்டு மூடுனீங்க? ஏன்னா கீழடி வந்து தேர்தல் நேரத்து பாசம். ஒவ்வொரு முறையும் தேர்தல் நெருங்கி வருகின்ற பொழுது திடீர்னு வந்து கீழடி மேல வந்துட்டு ஒரு பாசம் வந்து கீழடி தான் நாங்க அது பண்ண போறோம் இது பண்ண போறோம், அவங்க மூடிட்டாங்க இவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணுவாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது.
ம்.
இவங்களும் கீழடியில தமிழக தொல்லியல் துறையும் வந்து அகழாய்வு நடத்திருக்காங்களா இல்லையா? நடத்திருக்காங்கல்ல. மத்திய தொல்லியல் துறையோட அதிகமா நடத்திருக்காங்கல்ல. தமிழ் வந்து எட்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அல்லது கீழடி அகழாய்வு தளம் வந்து கிமு எட்நூறுல இருந்ததுன்றதுக்கான ஆதாரம் கொற்கையில கிடைச்ச மாதிரி எங்கேயும் கிடைக்குதுன்னா தமிழ்நாடு தொல்லியல் துறையை வெளியிட வேண்டியது தானே.
ம். ஓகே.
உங்க கையில தானே ஒரு தொல்லியல் துறை இருக்கு, அதுவும் அகழாய்வு தானே பண்ணுது, இல்ல ஏதாவது அடுப்பெரிக்கிற வேலை பாக்குறாங்களா தொல்லியல் துறையில? அப்ப அறிக்கையை வெளில விடுங்க.
ஓகே.
ஏன் விடாம உட்காந்துட்டு மத்திய அரசாங்கம் சொன்னாதான் உண்டுன்னு சொல்லிட்டு எதற்காக? இது வந்து அரசியல் நாடகம், அவ்வளவுதான். இவங்களுக்கு தமிழ் மேலெல்லாம் ஒன்றும் பாசம் கிடையாது. இவங்க வந்து மத்திய அரசாங்கத்தை குற்றம் சொல்லி அதன் மூலமாக தேர்தல் நேரத்துல லாபம் அடைகிறதுக்காக தொல்லியலை பயன்படுத்துறாங்க. இதே முறையில தான் கடந்த முறை மதுரையில் வந்துட்டு இவர்கள் வெற்றி பெற்றார்கள்.
ஓகே.
வெற்றி பெறுவதற்காக போராடியவர்கள் தமிழர்கள், வெற்றிக்காக வந்துட்டு உழைத்தவர்கள் தமிழர்கள், கீழடி நாகரிகத்துக்கான அகழாய்வை வந்து பார்த்தவங்க தமிழர்கள். ஆனால் அந்த வெற்றியின் மூலமாக பலன் அடைந்தவர்கள் தமிழர்கள் கிடையாது.
ம்.
நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு என்ன சொல்றாங்க? கீழடி திராவிடியன் நாகரிகம்னு சொன்னீங்கல்ல, இப்ப ஓட்டு கேட்காம சொல்லு, கீழடியில எங்க திராவிட நாகரிகத்தை மறைக்கிறாங்கன்னு அறிக்கை விட உன்னை எது தடுக்குது?
ம். ஓகே.
தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போக போறீங்கல்ல, அப்ப சொல்லுங்க திராவிட மொழி நாங்கெல்லாம், எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க, திராவிட நாகரிகமே நமது நாகரிகம், நாம் எல்லாம் திராவிடர்கள்னு சொல்லுங்களேன்.
ம்.
ஒவ்வொரு முறையும் தேர்தல் வந்தா தமிழ் தமிழர்னு சொல்ல வேண்டியது, தேர்தல் முடிஞ்சா திராவிடர் திராவிடர் திராவிடர்னு சொல்ல வேண்டியது, திருப்பி தேர்தல் வந்தா தமிழ் தமிழர்னு சொல்ல வேண்டியது.
ஓகே.
இது வந்து ஒரு கேவலமான நாடகம். தொல்லியல் துறையை மிக கேவலமாக அவர்கள் அரசியலுக்கு பயன்படுத்துகிறார்கள்.
ஓகே.
தமிழ்நாடு தொல்லியல் துறையை தான் முதன் முதலாக இந்தியாவுக்கே தொல்லியல் துறையை எப்படி அரசியலுக்கு பயன்படுத்தலாம்ங்கிற ஒரு மோசமான விஷயத்தை சொல்லி கொடுத்தது.
ம்.
தமிழ்நாடு தொல்லியல் துறையின் தலைவராக இருந்த நாகசாமி அவர்கள் வந்துட்டு அயோத்தியில அந்த மசூதிக்கு கீழே இருந்த கட்டுமானங்கள் வந்துட்டு மசூதி கட்டுமானங்கள் அல்ல, மாற்று கட்டுமானங்கள் அப்படின்னு முதன் முதலாக அறிக்கை கொடுத்தார்.
ஆ.
அதுலயே அது கோயில் கட்டுமானங்கள்னு சொன்னாரே தவிர எந்த சமயத்து கோயில்னு அவர் சொல்லல. அதான் அவர் பண்ண தந்திரம்.
ஓகே.
அந்த காலகட்டத்துல அங்க வந்துட்டு ஒரு சைவ அல்லது வைணவ கோயில்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அங்க வந்து சமண பௌத்த மதங்கள் இருந்த இடம்.
ம்.
அந்த இடம் முழுக்க எல்லா ஆஹ் தொல்லியல் ஆய்வுகளையும் அதுதான் கிடைச்சிச்சு. இவர் என்ன சொல்றாருன்னா, கீழே இருந்தது கோயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட நிப்பாட்டி அந்த இறுதி தீர்ப்புல, பாபர் மசூதியோட இறுதி தீர்ப்புல நாகசாமி அவர்களுடைய பேர் குறிப்பிடப்பட்டது. அந்த நாகசாமியை வந்து உருவாக்கி அவரை வந்து பதவி கொடுத்து அவர் அந்த நிலைமை கொண்டு போனது வந்து இந்த Tamil Nadu அரசு.
ம். ஓகே.
உம் அப்ப இப்படி வந்துட்டு தொல்லியலை வந்துட்டு அரசியலுக்கு பயன்படுத்தி தொல்லியலையும் கெடுத்து அரசியலையும் கெடுத்து,
ம்.
உங்களுக்கு வந்து வரலாறு மேலதான் எந்த கவலையும் கிடையாது இல்ல. அதெல்லாம் காட்டுமிராண்டித்தனம், வரலாறு எதுக்குன்னு கேட்ட கும்பல் தானே நீங்க. ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது வருஷம் முன்னாடி ஒரு மொழியை புடிச்சிட்டு தொங்குற கும்பல் தானே நீங்க. இப்ப திடீர்னு தேர்தல் வந்தா மட்டும் என்ன உங்களுக்கு வரலாற்று பாசம்? சரி, நம்ம கீழடி வந்து தமிழர் நாகரிகம் மத்திய அரசாங்கம் மாட்டிதுன்னு வச்சுப்போம் இல்லைங்களா? அப்ப தமிழ்நாட்டுல வந்து இன்னும் எவ்வளவு அகழாய்வு நடத்த வேண்டிய இடங்கள் இருக்கு?
ம்.
ஒரு விஷயம் நம்ம வந்து ரொம்ப குறைவா இருக்குன்னு சொல்றதுக்கு நூத்துல ஒரு பங்குன்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டுல இருநூற்றில் ஒரு பங்கு இடங்கள் மட்டும்தான் அகழாய்வு செய்யப்பட்டுள்ளன.
ம். ம்.
இதெல்லாம் ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? Tamil Nadu தொல்லியல் துறைக்கு ஒருத்தர பணிக்கு எடுக்கிறப்போ சமஸ்கிருதம் கட்டாயம்னு ஏன் நீங்க விதி வைக்கிறீங்க?
ம்.
சமஸ்கிருதம் படிச்சவங்களை வச்சு தமிழ் கல்வெட்டு படிக்க வைக்க போறீங்களா? இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, இவங்க திருப்பி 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 ஆஹ் அடுத்தவங்க குறை சொல்றதுக்கும் அடுத்தவங்க மேல தமிழர்களை ஏவி விடுறதுக்கு மட்டும்தான் தொல்லியலையும் வரலாற்றையும் பயன்படுத்துகிறார்கள்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கீழடியில கிடைச்ச கார்பன் டேட்டிங் முடிவை எடுத்து அதன்படி நம்ம ஆய்வுகளை தொடர்ச்சியா மேற்கொண்டிருந்தோம்னா இன்னைக்கு தமிழ் மொழி இந்தியாவின் மிக பழமையான மொழின்ற ஆய்வு முடிவு கிடைச்சிருக்கும்.
ஓகே.
சமஸ்கிருதம் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கும், முழுமையா பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கும். அதை தாய்மொழியாக கொண்ட திராவிட ஆட்சியாளர்கள் விரும்பவில்லை.
ஓகே.
அதன் காரணமாக தான் இவங்க கொற்கை அகழாய்வு முடிவை மறைச்சாங்க.
ம்.
இப்ப கீழடியில உங்களுக்கு ஒரு அரசியல் தேவைப்படுது. அதனால மத்திய அரசாங்கம் மட்டும் மத்திய அரசாங்கம் மட்டும் மத்திய அரசாங்கம் மட்டும்னா நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து உங்க தொல்லியல் துறை இயங்கிட்டு தானே இருக்கு. முதல் அகழாய்வு அப்ப நடந்தது இல்ல அந்த கொற்கையில. ஐம்பது ஆண்டுகளாக கொற்கையிலேயே ரெண்டாவது கட்ட அகழாய்வு நீங்க நடத்தல.
ம்.
கிமு ஆறாம் நூற்றாண்டு பழசா, கிமு எட்டாம் நூற்றாண்டு பழசா?
ஓகே.
உங்களுக்கு இது இல்லாம ஆதிச்சநல்லூர்ல அகழாய்வுகள் வந்து இன்னும் பழசு.
ம்.
அது வந்து கிமு ஆயிரத்துக்கு மேல போகுது. இரும்பு காலம் தொடர்பு ஆய்வு பண்ணுங்க, உலகத்திலேயே ரொம்ப மிக பழமையான இரும்புகள் இங்கே இருக்குன்னு நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கத்திக்கிட்டு இருந்தேன்.
ம். ஆமா, சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து என்னை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்க, நக்கல் பண்ண ஆரம்பிச்சாங்க, கேலி செய்ய ஆரம்பிச்சாங்க, எனக்கு கிடைக்கக்கூடிய விருதுகளை தடுத்தார்கள், எனக்கு கிடைக்க வேண்டிய மேடைகளை தடுத்தார்கள். மிக கேவலமாக நடந்து கொண்டது ஆட்சி. கடந்த ஆண்டுதான் வந்து ஒத்துக்கிட்டாங்க கடைசியில, இந்த மாதிரி அகழாய்வு நடத்தணும், உலகத்திலே மிக பழமையான இரும்பு இங்க கிடைச்சது அப்படின்ட்டு.
அது எதனால ஒத்துக்கிட்டாங்க?
வேற வழி இல்லை, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா அந்த அகழாய்வு வந்துட்டு அதிமுக காலகட்டத்துல நடந்தது.
ம். ஓகே.
ஆஹ் இவங்க காலத்துல அவங்க அறி ஏன்னா இப்ப மாறி இவங்க அதிமுக வந்து அவங்க அறிவிச்சிட்டாங்கன்னா
ம்.
ம்.
இல்லைங்களா? அழுத்தத்தின் காரணமாக தான் ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதற்கான எந்த அங்கீகாரமும் எனக்கு கொடுக்கப்படல, எந்த அங்கீகாரம்.
ம்.
அதற்கு மாறாக தமிழர்களை வந்தேரின்னு எழுதிய ஒரு எழுத்தாளருக்கு தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய தலைவராக பதவி உயர்வு கொடுக்கப்படுகிறது.
ம்.
அவர் வந்து சொன்ன ஆய்வு வந்துட்டு இரும்பு கால ஆய்வின்படி முழுமையும் தவறான ஆய்வு, முழுமையா தவறான ஆய்வு, எந்த ஆதாரங்களின் அடிப்படையில் இல்லாம முழுமையா தவறான ஒரு ஆய்வை மேற்கொண்டு தமிழர்களை வந்தேரி என்று எழுதிய ஒருவருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுக்குது.
ஓகே.
தமிழக அரசு அவரை வந்து தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய தலைவராக, இந்த உலக தமிழராட்சி நிறுவனத்தினுடைய தலைவராக நியமிக்குது. எப்படி பண்றீங்க நீங்க? அப்ப இவர்களுக்கு தேவை வந்து தமிழர் விரோத மனப்பான்மை மிக்கவர்கள் தான் இவர்களுக்கு தேவை, தமிழர்களை தாழ்த்தி எழுதக்கூடியவர்கள் தான் இவர்கள் தேவை.
ம்.
அப்ப அப்படி அப்படிப்பட்ட நபர்களை இவங்க வச்சுக்கிட்டு இவங்க மத்திய அரசை போய் சொல்றாங்க. நான் என்ன சொல்றதுன்னா, மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இந்த தமிழ் வெறுப்பு நோயில எந்த ஒரு பெரிய வேறுபாடும் இன்னைக்கு இல்ல
ம்.
இல்ல.
ஓகே.
இவங்களுக்கு தொழில் போட்டி. இப்ப ஒரு திருடன் வந்துட்டு ஒரு வீட்டுல இன்னொருத்தன் திருடிட்டு போறதை பார்த்துட்டு வருத்தப்படுவான். திருட்டு நடந்ததே வருத்தப்படல, நமக்கு முன்னாடி அவன் திருடிட்டானேன்னு வருத்தப்படுவான்.
ம்.
சரி, நம்மளுக்கு முன்னாடி அவன் பண்ணிட்டானேன்ட்டு. அந்த மாதிரிதான் இவங்களுக்குள்ள இருக்க தொழில் போட்டி, நம்மளை விட நல்லா அவன் தமிழ் அழிச்சிட்டானே அப்படின்ற ஒரு போட்டி இருக்கே தவிர தமிழ் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணம் இவர்கள் இரண்டு பேருக்கும் இல்லை என்பதுதான் உண்மை.
ஓகே. இதே போல மிக நீண்ட நாட்களாகவே லெமுரியா கண்டம், குமரி கண்டம் ஆய்வு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருந்துகிட்டு இருந்தது.
இல்ல, அது வந்து நம்ம தெளிவா சொல்லலாம், குமரி நிலம்னு பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம இலக்கியங்கள்ல அது கண்டம்னு இல்லை, குமரி அப்படிதான் பகுதி தான் கொடுத்திருக்காங்க.
ஓகே.
கண்டம்னு சொல்றப்போ அது வந்துட்டு புவியியல் ரீதியாக ஆய்வு செய்யக்கூடியவர்கள் அந்த கருத்தை முழுமையா நம்பாம போறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ம்.
குமரி நிலம் நமக்கு வந்துட்டு வேணும், அதற்கான ஆய்வுகள் நடத்தப்படணும், அதனுடைய தேவையை நம்ம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
ஏன்னா இப்போ கற்கால மனிதர்கள் வந்துட்டு ஆற்றங்கரை நாகரிகம் கிடையாது, அவங்களுக்கு வந்து கடற்கரை நாகரிகம். கற்கால மனிதர்களுக்கு எனக்கு இப்போ கடற்கரை ஓரமா தான் வருவாங்க. அப்ப நெடுஞ்சாலையெல்லாம் கிடையாது, எல்லா இடமும் காடு தான், குடியிருப்பு கிடையாது. அப்ப கடற்கரை ஓரமா தான் வருவாங்க. அப்ப கற்கால மனிதர்களினுடைய அந்த பரவலையும் தோற்றத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு கூட நமக்கு கடற்கரைகள் தான் தேவை. அந்த ஆய்வுகளுக்கும் கடற்கரை தேவை. ஒரு பூம்புகாருங்கிற ஒரு பகுதி எவ்வளவு கடலுக்குள்ள போச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கடற்கரை ஆய்வுகள் தேவை. அப்புறம் வந்து பாண்டியர் காலத்துல உள்ள போன பகுதிகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கடற்கரை ஆய்வுகள் தேவை. எல்லாத்துக்கும் நமக்கு கடற் சார்ந்த ஆய்வுகள் தேவை. ஆனா இவங்க வந்து அந்த ஆய்வுகளை பண்றதுக்கு தயாரா இல்லை. இவங்க வந்துட்டு ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. இவங்க நோக்கம் என்னன்னா, மத்திய அரசாங்கம் வந்துட்டு முதல் எழுத்து பிராமின்னு சொல்றப்போ பிராமிக்கு முன்னாடி தமிழ் இருந்ததுன்ற அளவுக்கு தமிழை கொண்டு போகணும், அவ்வளவுதான் இவங்க நோக்கம். அதுக்கு மாறாக தமிழ் வந்துட்டு எதை விட ரொம்ப மேல இருந்தது அப்படின்னு சொல்ற நோக்கம் இவங்களுக்கு கிடையாது. அப்படி போனா தமிழர்களுக்கு நாங்க தான் நாகரிகம் சொல்லி கொடுத்தோம்னு சொன்னா யாராவது சிரிச்சிருவாங்கல்ல, அந்த பயம் இவர்களுக்கு இருக்கு.
ஓகே.
அதனால அதுக்கு என்ன வேணுமோ அவ்வளவு மட்டும் தான் நாங்க பண்ணுவோம். அவங்களுக்கு எவ்வளவு பச்சாலும் பரவாயில்ல, நாங்க ஒரு கரண்டி சாப்பாடு போடுவோம். ஏன்னா நீங்க வயிறார சாப்பிடணுங்கிறது எங்க நோக்கம் கிடையாது, நீ செத்து போகாம இருந்தா போதும் எங்களுக்கு, இல்லைங்களா? அப்படிதான் அவங்க ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, இதை நாங்கள் தான் பண்ணோம், நாங்க மட்டும் பண்ணலைன்னா அந்த ஒரு கரண்டி சோறை உனக்கு யார் போட்டிருப்பா அப்படின்னு கேட்கணும். அவ்வளவுதான் உங்களுக்கு ஆசை.
ஓகே. நீங்க சொன்னதுனால ஒரு சந்தேகமா கேட்கிறேன். இந்த பிராமி, தமிழி, புளூட்டோ அ புரோ புரோட்டோ திராவிட மொழி. இ- இது இந்த சொல்லாடல்கள் என்னது?
தமிழிங்கிறது தமிழ் மொழியினுடைய முதல் எழுத்து வடிவம்.
ஓகே.
சங்க காலத்துல பயன்படுத்தப்பட்ட எழுத்துலாம் தமிழிங்கிறது. தமிழ் மொழியினுடைய எழுத்து வடிவத்தை பார்த்து பிராகிருதம்ங்கிற இன்னொரு மொழியை எழுதுறதுக்காக அசோகர் காலகட்டத்துல உருவாக்கப்பட்ட ஒரு எழுத்து முறைக்கு பிரம்மி அப்படின்னு பேர். இந்த பிரம்மகிரின்ற பகுதியில, தென்னிந்தியால இருக்கிற பிரம்மகிரின்ற பகுதியில உருவாக்கப்பட்டதால அதுக்கு பிரம்மின்னு பேர் இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருதுகோள் இருக்கு. இந்த தமிழ் எழுத்தும் பிரம்மி எழுத்தும் நிறைய இடங்கள்ல ஒத்து போகும். சில எழுத்துக்கள் அதுல இருக்கும், சில எழுத்துக்கள் இதுல இருக்கும். உதாரணமா ரா இருக்கு தமிழ்ல, நமக்கு ரெண்டு ரா இருக்கு, பிரம்மிக்கு போறப்ப ஒரு ரேவா மாறிக்கும். அப்புறம் தமிழ்ல வந்து ரெண்டு சுள்ளின்னு இருக்கு, அதுல இருக்காது. சிறப்பு நகரம் இதுல இருக்கு, அதுல இருக்காது. அந்த மாதிரி அவங்க தேவையான சில எழுத்துக்களை எடுத்துப்பாங்க, இன்னும் கூடுதல் எழுத்துக்களை அவங்க சேர்த்துப்பாங்க. இன்னும் அந்த எழுத்து இலக்கணம் மாறும். இப்ப ரூ வந்து அவங்க போட மாட்டாங்க. நம்ம இந்த தருமம்னு எழுதுறதா அவங்க தம்மம்னு எழுதுவாங்க.
ஓ!
அந்த மாதிரி சில அந்த ஏன்னா அந்த ஏற்கனவே அந்த மொழிக்கு ஒரு இலக்கணம் இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி இந்த எழுத்துக்களை பயன்படுத்துவாங்க. இது வந்துட்டு பிரம்மிங்கிறது. புரோட்டோ திராவிடம்னு ஒண்ணு கிடையாது.
ம்.
தமிழ்னு ஒரு சொல் இருக்கு. அந்த சொல் தமிழர் அல்லாத சமஸ்கிருதம் பேசக்கூடிய மக்கள் வாயில நுழையல. அப்போ அவங்க வந்து தமிழை வந்து தமிழன்றாங்க.
ம்.
தமிழ வந்துட்டு முதல்ல தமிழன்றாங்க, அதுக்கடுத்து அவங்க திராவிட அப்படின்றாங்க. அப்போ தமிழ் என்ற சொல் வாயில் நுழையாத தமிழர் அல்லாத பிறமொழி பேசக்கூடிய மக்களுக்காக உருவான ஒரு சொல் தான் திராவிடம் அப்படிங்கிற சொல்லு.
ம்.
இப்போ திராவிடத்துக்கு முன்னாடி இப்ப என்ன இருந்துச்சு அப்படின்னா, திராவிடத்துக்கு முன்னாடி தமிழ் இருந்துச்சு.
அ.
புரியுதா உங்களுக்கு? தமிழ் இருக்கு, தமிழ்ல இருந்தா திராவிடம் வருது.
ம்.
அப்ப திராவிடத்துக்கு முன்னாடி இருந்தது என்ன?
ஆமா.
தமிழ். தமிழுக்கு முன்னாடி இருந்தது வேணா நீ முந்து தமிழ்னு சொல்லலாம்.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அப்ப தமிழுக்கு பிறகு வந்து வந்தது திராவிடம். திராவிடத்துக்கு முன்னாடி இருந்தது புரோட்டோ திராவிடம்னா என்ன கதை? இப்ப எங்க ஊர் தஞ்சாவூர், ஆங்கிலத்துல வந்து டாஞ்சூர்னு போடுவாங்க.
ஓகே. ம்.
இப்ப வந்துட்டு தஞ்சாவூர்ல இருந்து டாஞ்சூர் வருது. இப்ப டாஞ்சூருக்கு முன்னாடி இருந்தது என்ன?
தஞ்சாவூர்.
இவங்க வந்து புரோட்டோ டாஞ்சூர்னு சொல்றானுங்க. உங்களுக்கு சிக்கல் புரியுதா?
ஓகே.
இதான் அதுல இருக்கிற சிக்கல்.
ஓகே.
முன்னாடி இது வந்து தமிழ் மொழி குடும்பம்னு சொல்றப்போ அது முந்து தமிழ் அப்படின்னு தான் சொன்னாங்க. முந்து தமிழ்ங்கிறது தான் சரி. திராவிடம் என்ற ஒரு மொழியோ திராவிடர்னு ஒரு இனமோ கிடையாது. நீங்க அமெரிக்காவில வந்துட்டு திராவிட சங்கம்னு ஆரம்பிச்சு நாலு மாநிலத்து கலங்களும் ஒன்னா உட்காந்துருக்காங்களா? ஒரு சங்கம் கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல உருட்டுறீங்கல்ல, திராவிட சங்கம்னு ஆரம்பி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, தமிழ் எல்லாரையும் சேர்த்துக்க.
ம்.
உன்னால பண்ண முடியுதா? தமிழ்நாட்டுக்கு வெளியில பண்ண முடியுதா? தமிழ்நாட்டுல பண்ண முடியுதா?
ம்.
திராவிடம்ங்கிற சொல்ல வந்து யாராவது ஏத்துக்கிறாங்களா? கர்நாடகாவுல உங்க எம்பியோட படத்தை நிப்பாட்டினாங்கல்ல, அங்க திராவிட வடையை உங்களால சுட முடிஞ்சா?
ம்.
டிஷ்யூ பேப்பர் உதவுற அளவுக்கு கூட உதவாத ஒரு கோட்பாடு தாங்க திராவிடம்ங்கிறது.
ஓகே.
ஓகே.
அதனால சும்மா உட்காந்துட்டு கால்டுவெல் சொல்லிட்டாரு கால்டுவெல் சொல்லிட்டாரு அப்படின்னா, கால்டுவெல் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது உறவு முறையா இருந்துச்சுன்னா அவர் சொல்றது நீங்க ஏத்துங்க, நாங்க ஏத்துக்க முடியாது, அவ்வளவுதான்.
ம். இந்த பண்பாட்டு மீட்டெடுப்பு அப்படிங்கிறத செய்யறதுக்கான அடிப்படை அஹ், நகர்வு என்னவாக இருக்க வேண்டியது இருக்கு? இப்போ தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா காடவ மன்னர்கள் கட்டிய செஞ்சிக்கோட்டை, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற செஞ்சிக்கோட்டையை மராத்திய சிவாஜி, சத்ரபதி சிவாஜி கட்டினதாக ஒரு நேரேஷன் சொல்லப்படுகிறது. இது போன்ற வரலாற்று, அது வந்து யுனெஸ்கோ அமைப்பு சொல்லியிருக்கிறாங்கன்னு ஒரு தகவல். இது போன்ற வரலாற்று திரிவுகள் இதெல்லாம் இப்போ இன்னொரு டூ கே கிட்ஸுக்கெல்லாம் அடுத்து வரக்கூடிய தலைமையர்கள் தலைமை தலைமுறைகளுக்கு தெரியாமலே போயிருங்கிற அவல நிலை உருவாகுது. இது எப்படி சரி பண்ண வேண்டியது?
Tamil Nadu அரசு வந்து முதல்ல யுனெஸ்கோவுக்கு இந்த தகவலை யார் கொடுத்ததுன்னு கேட்க சொல்லுங்க. ஏன்னா விண்ணப்பிச்சிருப்பாங்கல்ல.
ம். ஆமா.
செஞ்சிக்கோட்டை வந்து முதலாவது குறிப்பு ஒன்றும் திராவிட ஆட்சி காலகட்டத்தில் எழுதப்படலை. சிம்மந்தாங்கிற ஒரு பாதிரியார் அங்க வந்துட்டு அதை பத்தி அவ்வளவு விரிவா எழுதியிருக்கிறார். ஐரோப்பாவில் இருக்கிற நகரங்கள் எல்லாம் கூட செஞ்சிக்கு இணையா வர முடியாது, போர்ச்சுகல் லிஸ்பன் மாதிரியான சில இடங்கள்ல இருக்கிற தலைநகரங்கள் வேணா சில அமைப்புகளை சொல்லலாமே தவிர செஞ்சின்றது ஐரோப்பாவில் இருக்கிற எல்லா நகரத்தை விடவும் நல்லா இருக்குன்னு சொல்லி சிமந்தான்றவர்லாம் எப்போ எழுதிட்டார். அப்போ செஞ்சிக்கோட்டையினுடைய வரலாறுங்கிறது மிக பெரியது. காடவ மன்னர் காலத்திலையும் அதற்கு முன்பாகவும் கூட செஞ்சிக்கோட்டை தொடர்பான சில விஷயங்கள் நம்ம கிடைக்க வருது.
ம்.
பொதுவாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு இடத்துல அரண்மனை இருக்குன்னா அது முதலாவது அரண்மனையா இருக்காது. ஏன்னா அரண்மனை கட்டுறதுக்குன்னு சில பாதுகாப்பு, நிலவியல் ரீதியான பாதுகாப்பு அமைப்புகள்லாம் தேவை. அப்போ ஒரு இடத்துல ஒருத்தவங்க நல்லா தேர்ந்தெடுத்து அரண்மனை கட்டியிருக்காங்கன்னா ரெண்டாவது மூணாவது வரவங்க அதே இடத்துல கட்டிக்கிட்டே இருப்பாங்க திரும்ப திரும்ப.
ம்.
இப்போ தஞ்சாவூர்ல வந்துட்டு இருக்கக்கூடிய நாயக்கர் கால அரண்மனைக்கு கீழே தோணுனா நமக்கு சோழர் கால அரண்மனை கிடைக்குது. இப்போ அதற்கான சான்றுகள் இருக்குன்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மாற்றி கட்ட மாட்டாங்க அவங்க. அப்ப செஞ்சிக்கோட்டையில வந்துட்டு முதலாவது கோட்டைங்கிறது இன்னும் முன்பாக காடவ மன்னர்களுக்கு முன்பாக கூட கட்டப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு முன்பு காடவர்கள் ரொம்ப கடைசியா தான் மராட்டியர்கள் வருகிறார்கள்.
ஓகே.
ஆனா இப்ப தமிழர்கள் வந்துட்டு அந்த பெருமையை உணராம, இப்ப செஞ்சிக்கோட்டையோட பெருமை நம்ம எல்லாம் எவ்வளவு பேருக்கு தெரியும்?
ம்.
ஐரோப்பியர்கள்லாம் வியந்து எழுதியிருக்காங்க அந்த கோட்டையை பத்தி. என்ன நம்ம ஏன் அதை ஒரு பெரிய கோட்டையாக ஒரு சுற்றுலாத்தலமாக மாத்தல?
ம்.
நம்ம பயன்படுத்தாம இருக்கிறப்பதான் கண்டோர்களும் வந்து கண்டடை எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, யார் இப்படி எழுதுனது? அந்த கேள்வி நமக்கு வரணும்ல. எங்கிருந்து இந்த தகவல் சென்றது?
ம்.
இல்ல ஏன் அவங்க அப்ப வந்துட்டு அது தவறான தகவல் அப்படின்னு ஃபேக்ட் செக்கிங் யூனிட்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, மறுக்க சொல்லுங்க.
ம்.
ஏன் மறுக்க மாட்டேன்றாங்க? நம்ம நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, ஆங்கிலேயர்களோ அல்லது யுனெஸ்கோவோ ஒன்றும் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் கிடையாது. அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்முடைய வரலாறு நம்ம தான் சொல்லணும்.
ம்.
இப்ப மத்திய அரசாங்கம் ஆதார் கொடுக்குறது உங்க அப்பா பேரை தப்பா போடுதுன்னு வச்சுப்போம். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்?
ம்.
மத்திய அரசாங்கமே எங்க அப்பா பேரு இதான்னு சொல்லிட்டு அதான் எங்க அப்பா பேரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நான் மாத்திக்கிறேன்னு சொல்லுவோமா? இல்ல என்னுடைய ஆதாரத்துல எங்க அப்பா பேர் இருக்கு, நான் அப்படி மாத்தி கொடுத்து அந்த ஆவணத்துல மாத்த சொல்ல போறேன்னு சொல்லுவோமா?
ஓகே.
இங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்கன்னு ஏத்துக்கக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க. இது வந்துட்டு ஒரு மிக மோசமான ஒரு தவறு. இந்த தவறு ஏன் நிகழ்ந்தது என்று நாம் கவனிக்க வேண்டும். இது போன்ற ஒரு தவறு மீண்டும் நடக்காமல் இருக்க நாம் வந்து கவனம் செலுத்த வேண்டும். தமிழ்நாட்டுல வந்து அவ்வளவு வரலாற்று சின்னங்கள் இருக்கின்றன. இந்த வரலாற்று வெறுப்பு நோயை விட்டுட்டு அந்த சின்னங்களை நம்ம கொண்டாடணும்.
ம். ஆ.
செஞ்சிக்கோட்டைக்கு ஒரு ஒரு தினம் கொண்டாடுங்க. அன்னைக்கு வந்து செஞ்சிக்கோட்டையை வந்து எப்படி எல்லாம் கட்டப்பட்டது, அது தொடர்பா என்னென்ன ஆங்கிலேயர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க, என்னென்ன குறிப்புகள் இடம்பெற்றிருக்கு, அதனோட பழைய வரைபடம் என்ன, எல்லாத்தையும் வந்து ஒரு கண்காட்சி நடத்துங்க.
ம்.
பொதுமக்களுக்கு வந்து செஞ்சிக்கோட்டை எவ்வளவு பழமையானதுன்றதை கொண்டு போய் சேருங்க. அப்படி கொண்டு போனா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் செஞ்சிக்கோட்டை வந்து தமிழர்களுடையது அப்படின்ட்டு.
ம்.
இது எதையுமே பண்ணாம இருக்கிறப்ப கண்டவர்களும் அபகரிப்பதற்கான வாய்ப்பை நாம் ஏற்பாடு செய்து கொடுக்கிறோம்.
ஆ.
அதனால முதல்ல தமிழ்நாடு அரசாங்கம் வந்துட்டு இதை கண்டிக்கணும். இந்த கருத்தை வந்து யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டு அந்த கருத்து எந்த மூலத்திலிருந்து எழுந்ததுன்னு பார்த்து அதுக்கு நம்ம மறுப்பு வெளியிட வேண்டும்.
ம்.
செஞ்சிக்கோட்டைக்கு வந்து என்ன யுனெஸ்கோ கவனிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கோட்டையை நம்ம வந்துட்டு இன்ன இத்தனை நாளா என்ன பண்ணிட்டு இருந்தோம்
ம்.
இல்ல? அப்ப அதற்கான ஒரு முக்கியத்துவம் நமக்கு கொடுக்கப்படணும். அப்படிதான் நம்ம அந்த வரலாற்றை மீட்பை செய்ய முடியுமே தவிர, அப்படி சொல்லிட்டாங்க அவங்கள பார்த்து இன்னைக்கு கத்திக்கிட்டு, இப்படி சொல்லிட்டாங்க இவங்கள பார்த்து கத்திக்கிட்டுன்னு சொல்லிட்டு அரசியல் லாபத்துக்காக வரலாறு பேசுறவங்க பின்னாடி போனோம்னா நமக்கு எந்த நல்லதும் இருக்காது.
ஆ. ம். ஓகே.